மூணு குட்டி கையில வச்சிருக்கமா இருக்கு.
ஆமாம்.
மூணு குட்டி ஆடா?
ஆ, 3 குட்டி ஆடு.
இதோட பிள்ளை மூணு குட்டினா?
ஆமாம்.
ஆடு எப்படி பல்லு எப்படி ஐயா?
பல்லு இருக்கு, 6 பல்லு.
பல்லு 6 பல்லு, ஏழாம் ஆடு தானே?
7 ஆடு தான்.
மூணு குட்டி என்ன குட்டிங்கய்யா?
2 கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி அப்படிதானே?
ஆ, ஆடுன்னு ஒரு மாதம் ஆகுது.
ஆடு இனி எத்தனை நாள் இருக்குங்கய்யா? ஆடு இனி கரெக்டா ஒரு மாசம் ஆகுது அப்படிதானே?
ஆ,
சரி, ஜம்முன்னு என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலை?
ஃபர்ஸ்ட் அவங்க 25 ரூபா சொன்னாங்க.
25 ரூபா சொன்னாங்க.
ஆ, ஃபர்ஸ்ட்டு நாங்கள் 17 ரூபாய்க்கு கேட்டோம்.
நீங்க எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டியா? 17 ரூபா கேட்டியா? கடைசி எவ்வளவு முடிஞ்சு?
18 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
18 ரூபா முடிஞ்சிருக்கு.
ஆ,
நம்ம முதல்ல இந்த 18 ரூபா எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
முதல்ல எடுக்கிறது ஒரு 6 மாசத்துல எடுத்துடலாம்.
6 மாசத்துல கண்டிப்பா எடுத்துலாம். குட்டி வளர்ந்தா நம்ம எடுத்துலாம் அப்படிதானே?
ஆ, எடுத்துடலாம்.
மூணு குட்டிக்கு பால் இருக்காய்யா?
ஆ, இருக்கு, தாராளமாக இருக்கு.
பால்லாம் இருக்கு, தாராளமா இருக்குண்ணே. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
கயத்தாறு போகுது.
கயத்தாறு போகுது. கயத்தாறுல இங்க வந்து வாங்க வந்திருக்கீங்கன்னா அந்த கிடா எவ்வளவு நாங்க இருக்கியா?
ஆ, கடை அது பொட்டைக்குட்டி அது.
பொட்டை குட்டி தானே அதுவும்?
ஆமாம், அது 4500 ரூபா.
அது எவ்வளவு நாங்க இருக்கியா? 4500.
ஆமாம், வாழைப்பூ தான்.
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் 10 ஆடு வச்சிருக்கோம்.
10 ஆடு வச்சிருக்கீங்க. எல்லாரும் கொடி ஆடு தான் ரொம்ப உங்க ஏரியா. நீங்க கருப்பு வாங்குற காரணம் என்னங்கய்யா?
கருப்பு எங்கள்கிட்ட நிறைய இருக்குது, அதனால.
கருப்பு அதனால நிறைய இருக்கு, அதனால வாங்கியாச்சு.
ஆமாம், பரவாயில்லாம.
இந்த சந்தை எப்படி இருக்கு? மேலப்பாளையம் சந்தை.
ஆமா.
ஒரு குட்டி ஆடு. ஆடு பல்லு எப்படி இருக்கு?
ஆடு 4 பல்லு.
4 பல்லு. மாதிரி என்ன மாதிரி மக்கா?
பொம்மரி.
பொம்மரி அப்படிதானே? ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறாரு?
10 ரூபா.
10 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போற?
9500.
9500. எந்த ஊர் போகுது மகா?
தாழையூத்து.
தாளை தான் போகுது. ஆனா வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல 2 குட்டி கிடக்கு. 5 6 குட்டி கிடக்கு.
2 குட்டி கிடக்கு. எத்தனை படிக்க நீ?
நான் 8 படிக்கேன்.
ஆனா ஆடு வளர்க்க இன்ட்ரெஸ்ட் வாங்கி அப்படிதானே?
ஆமா.
சரி, காலைல எத்தனை மணிக்கு வந்தே?
காலைல ஒரு 7 மணிக்கு வந்தோம்.
7 மணிக்கு வந்து அலைஞ்சு செஞ்சு ஒரு குட்டி வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா.
இந்த ஆடு பிடிக்க காரணம் என்ன உனக்கு?
நம்மளுக்கு இங்கே கொலானி இருக்கும்.
மொத்தம் 2 குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், பொடியாட்டு ரெண்டுமே கிடா மாதிரி.
ரெண்டுமே கொடியாட்டு மாதிரி. கிடா மாதிரியா பொம்மரியானே? ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இதெல்லாம்?
ஏன்னா இது வந்து ஒரு 2.5 மாதம் இருக்கும்.
2.5 மாசம் இருக்கும். பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
பால் விட வேண்டாம், இற கடிக்கும், இற கடிக்க ஆரம்பிக்கும்.
கொடுக்கணும். இற கடிக்க ஆரம்பிச்சு, இற கடிக்க ஆரம்பிச்சு அப்படிதானே? சரி, என்ன வேலை சொன்னாவ என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா இது வந்து ஒன்று வந்து 5 ரூபான்னு சொன்னாப்புல, நம்ம ரெண்டும் சேர்த்து 8 ரூபான்னு முடிச்சிருக்கு.
சரி, 8 ரூபா 4 ரூபா கரையத்துல முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், 4 ரூபா கரையத்தில் முடிச்சு.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
ஏன்னா இது வந்து குறைஞ்சது இன்னும் ஒரு 6 மாதம் வளரும்.
6 மாசம். என்னென்ன இறெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஏன்னா இதுக்கு வந்து நம்ம கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அடுத்து வந்து இந்த குவா கொலை.
ஆ ம் சரி, இதான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், 6 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மரியே நம்மளுக்கு ஒரு 9 ரூபா 10 ரூபா கிட்ட போயிடும் ஒரு மரி.
6 மாசம் கழிச்சு என்ன விலைக்குண்ணா போகும்? ஒரு மாதிரியே 10 ரூபாய்க்கு மேலதான் போகும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, எதனால கொடியாடு விரும்புறீங்கண்ணே? என்ன காரணம் என்ன?
ஏன்னா நம்மளுக்கு பொடியாடு எடுத்து வளர்த்தாதான் நமக்கு கொஞ்சம் லாபமும் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும். நாட்டாடு அந்த லாபம் இருக்கா?
நாட்டாடு. ஆமாம் ஆமாம், வளர்த்த அனுபவம்.
இதுக்கு முன்னா வளர்த்த அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கா?
ஆ,
ஜம்முன்னு ஒரு சூப்பர் மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு போறேன். கிடா மாதிரியா பொம்மரி இல்லையா?
பொம்மரி பொம்மரி.
பொம்மரி கொடி என்ன உழல புழுக்கடா?
ஆ, இல்லை இவ்வளோ.
எத்தனை நாள் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
இது 20 நாள் 15 நாள் இருக்கும்.
15 நாள் குட்டியா இருக்கும். ஆனா நல்லா கொடியாட்டு மாதிரியா வாங்கிட்டு போறீங்கன்னா வேலையாட்டு மாதிரி.
1500.
என்ன விலை சொன்னாவ?
1000 1500 1500.
என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 1000. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
ஃபர்ஸ்ட் 2000 சொன்னாவா.
2000 சொன்னாவ. எத்தனை மாசம் பால் கொடுக்கணும் இதுக்கு?
இதுக்கு நம்ம ஆட்டில் விளைய வச்சிருப்போம், பால் கொடுக்க வேண்டியல.
என்ன ஆடு எதுவும் குட்டி இறந்துட்டோம்?
ஆமா, ஆடு குட்டி கிடக்க கூட விளைவிக்க பாலுக்கு.
கூட பால் அதிகமா இருக்குண்ணே, அதனால வாங்கி ஜாமுன்னு அதெல்லாம் வளைஞ்சுக்கிடுமா?
ஆமா ஆமா ஆமா, வளைய வைக்கணும், வளைய வைக்கணும்.
வளைஞ்சுக்கிட்டு நம்ம என்ன வளைய வைக்க என்ன செய்யணும்?
அது லேசா அக்கி தடையிடலாம்.
அக்கி தரனால போதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடு எப்ப இனிச்சு அந்த ஆடு?
ஆடு இனி இப்போ ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் சேர்த்துருமா?
ஆ, சேர்த்துடலாம் சேர்த்துடலாம்.
சேர்த்துரும் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆமாம், நான் கோபாலசுந்தரம்.
ஜம்முன்னு எட்டயபுரம் பொட்டா வாங்கியிருக்கேன் புளுக்கண்ணே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா? மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கியிருக்கியா?
4 உருப்படி வாங்கியிருக்கோம்.
4 உருப்படி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இல்லை, 6 மாசம்.
6 மாசம் இற கடிக்கடி குட்டி தான் எல்லாமே அப்படிதானே?
ஏற கிடைக்கும்.
என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. மொத்தம் 4 குட்டியும்.
ஆமா.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
ஆமா.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
19.
19 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்னென்ன இற கொடுத்து வளர்ப்பிய?
இதுக்கு அவுத்திக்கிற புல்லு, அவ்வளோதான்.
ஆ ஆ இதெல்லாம் கொடுத்து வளர்ப்பீங்கன்னா எப்போது இப்படி வாங்கி வளர்த்து அனுபவம் இருக்குண்ணே?
ஆமா, வாங்கி இல்லை, நமக்கு நார்மலாவே.
பக்ரீத்தை கணக்கு பண்றீங்களா இல்ல நார்மலா வளர்க்கலாம்? நார்மலா வளர்ப்பியா அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே. ஒரு எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே? இது எட்டயபுரம் பொட்டு ஒரிஜினலா எப்படின்னா இது
ஆமா, எட்டயபுரம் மட்டும் தான். ஒரிஜினல் தான் சொல்லி வாங்கியிருக்கோம்.
ஒரிஜினல் சொல்லி தான் வாங்கிருக்கிய. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஆமா, இது ஒரு 3 மாச குட்டியா இருக்குமாங்க.
3 மாசம் குட்டி சொல்ல பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
பால் கொடுக்கணும், மாட்டு பால் வைக்கணும்.
எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியது இருக்குண்ணே?
இது எப்படி ஒரு 3 மாசம் கொடுக்கணும்.
3 மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படிதானே?
ஆமா, எப்படினாலும் 3 மாசம் கொடுத்தா ஒரு 7000 8000 ரூபாய்க்கு மேல செலவாயிருது.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? செலவாயிரும் அப்படிதானே? சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க வந்து இதை 2500 ரூபா வாங்கிட்டு போறோம்.
2500 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, 2500.
இது என்ன தேவைக்காண்டி வேணும்? சண்டைக்கா
இது வீட்டை சும்மா வீட்டு ஆசைக்கு வளர்க்க தான்.
ஆசைக்கு வளர்க்குற வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, எப்படி ஒரு நல்ல வரத்து கொட்டு கொட்டு.
பொட்டு வரத்துல எப்படி இருக்கு? பொட்டு குட்டி வரத்து எப்படி இருக்கு? முன்னாடி கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஆமாம். இது ஒரு 8 மாச குட்டியா இருக்கும்.
8 மாசம் குட்டியா இருக்கும். ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
6500.
6500 வாங்கிட்டு போறீங்க. உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரோட ஒரு 25 கிலோ கிட்ட இருக்கும்.
25 கிலோ இருக்கும் அப்படிதானே?
25 30 கிலோ கிட்ட இருக்கும்.
30 கிலோ வர இருக்கும். கறி எவ்வளவு எவ்வளவு?
கறி என்ன ஒரு 14 15.
15 கிலோ தான் அவ்வளோ அப்படிதானே?
உடம்பு.
நல்ல ரேட்டு கம்மியா வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆ, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்லாம ரேட்ல வாங்கிருக்கேன் அப்படிதானே? சரி, ஓகே. ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டு குட்டி என்ன மாதிரி?
ஒரு கிடா ஒரு பொண்ணு.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்ல அப்படியே இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
பல்ல நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாலும் என்ன 9500 முடிச்சிருக்கேன் அப்படிதானே?
நாங்கள் 9500 கொடுத்தோம்.
எந்த ஊர் போகுது மகா?
மேலூர் மேலே பண்ணிருப்போம்.
மேல முன்னீர் பழம் போகுது அப்படிதானே?
இருக்கு போய் விலை
விலை சௌரி அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது இன்னொரு 5 மாசம் 6 மாசம் வளர்ப்போம் சார்.
6 மாசம் வளர்ப்பிய. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் 15 ரூபா சொன்னா நாளையும் 12 ரூபாய்க்கு.
12 ரூபாய்க்கு முடிச்சாச்சு. 3 ரூபா கரையத்துல முடிச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமா.
6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போய் என்னென்ன இறா கொடுத்துருக்கீங்க?
ஒரு கிடா ஒன்று 7 ரூபாய்க்கு போனாலும், ஒரு கிடாய் ஒன்று 7 ரூபாய்க்கு போனாலும் போவோம்.
குறையாம போனேன். என்ன நேரம் குடுக்கிய?
யாரும் அவசிக்கிற புண்ணாக்கு பில்லு 10 கட்டை தன்னால மேயிதான்.
ஆ ஆ ஆ தன்னால மேயறதான்.
மருதூர்ல.
மருதூர்ல இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு கொடியாட்டு கிட்டா அப்படிதானே?
ஆமா ஆமா.
கிட்டா எத்தனை மாசம் கிட்டாவா இருக்குண்ணே?
இதெல்லாம் நான் பல்லு போடல, எப்படி 1.5 வருஷம் கிடையாது.
1.5 வருஷம் கிட்டாவா இருக்கு அப்படிதானே? சரி சரி. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க, 11,500.
11,500 வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
இல்ல, காய் அடிக்காது, போய் தான் அடிக்கணும்.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது கோயிலுக்கு தான், பங்குனி உத்தரத்துக்கு.
ஓ, பங்குனி உத்தரத்துக்கு இப்பமே வாங்கியாச்சு.
இப்பவுமே அங்கே பருங்கடாய் ஆக்கணும்.
பருங்கிட்டா ஆக்கிறேன்னா எவ்வளவு பெரிய கிட்டா ஆக்குங்க? ரொம்ப பெரிய கிட்டா ஆக்கிறீங்களோ?
அவ்வளவு ஆக்க முடியாது. நம்ம தீவனம் வீட்டுல என்ன கொட்டை அவ்வளவுதான்.
என்னென்ன தீவனம் கொடுப்பீங்க? என்னென்ன தீவனம் கொடுப்பீங்கண்ணே? ஆ ஆ வீட்டை எத்தனை குட்டி கிடக்கு?
நம்ம வீட்டுல இருக்கிறது மாட்டு கொட்டை. குட்டியோட 13 குட்டி கிடக்கு.
13 குட்டி கிடக்கு. எல்லாம் வளர்ப்பு தான் வளர்த்துட்டு இருக்கிய.
ஆ, வளர்த்து.
இது மட்டும் கோயிலுக்கு.
இது கோயிலுக்கு.
எத்தனை கிடா பாத்துட்டு?
இன்னைக்கு நிறைய, இன்னைக்கு சந்தை அப்படி சூட்டு இல்லை வந்திருக்கு.
சூட்டு இல்ல, நிறைய கிடா வந்திருக்கு. இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
இது நேரம் அப்படி அம்பிட்டு அவருக்கு.
அமைஞ்சுக்கிட்டு அந்த வாங்கியாச்சு.
ஆமா,
சரி, ஓகே. கூட்டா இருக்கானே கிடா பல்லு எப்படிண்ணே?
4 பல்லு.
4 பல்லு கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது கடை வியாபாரத்துக்கு தான்.
கடை வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
16 ரூபா கேட்டாங்க, 13 ரூபான்னு முடிஞ்சு.
13 ரூபா. இது உயிரோட எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறேன்?
இது 40 கிலோ வரும்.
40 கிலோ வரும். கறி மதிப்பு எவ்வளவு வரும்?
20 கிலோ வரும்.
20 கிலோ வரும் அப்படிதானே? லாபங்களா கம்மிங்களா? அப்படி இன்னைக்கு சௌரியம் தான் அப்படிதானே?
இன்னும் விலை சௌகரியம் தான்.
கிட்டா வரத்துல எப்படிண்ணே இருக்கு?
கடை நிறைய வியாபாரம் தான் இல்லை, ஆள் குறவு, வியாபாரி மாதிரி குறவு நை.
வியாபாரம் தான். ஆ, வியாபாரம் மாதிரி குறைவு அப்படிதானே? எந்த ஊர் போகுதுண்ணே?
இது நாகர்கோவில்.
நாகர்கோவில் போகுது. அங்கிருந்து இங்க வந்து எதனால வாங்குறீங்க? என்ன காரணம்?
இது கொஞ்சம் விலை குறவா இருக்கு, அதனால வந்து வாங்க.
இங்க வந்து வாங்குறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
லாபம்.
எத்தனை குட்டி? ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டு கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு கிடாய்.
ஆ, ரெண்டுமே கிடா மாதிரி தான் அப்படிதானே?
கிடாய்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
9 சொன்னாப்புல.
ஆ, 8ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
8.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இது?
இது 3.5 மாதம் இருக்கும்.
3.5 மாசம் இருக்கு. எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
நாங்கள் 6 மாதம் வளர்ப்போம்.
கரெக்டா 6 மாசம் வளர்ப்பீங்க. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்குண்ணே போகும்?
ஆ,
ஆ, 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்ண்ணே?
ஒரு
ஆ, என்னண்ணா?
குட்டி 8 ரூபாய் போகும்.
8 ரூபாய் ஒரு குட்டி 8 ரூபாய் கரெக்ட் போகும் அப்படிதானே? சரி, ஓகே. என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆ, இங்கே மேய்ச்சல் தான்.
என்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க? மேய்ச்சல் மட்டும்தான். சரி, ஓகே. குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டுமே என்ன கிடாமரியா பொம்மரிங்களா?
கிடாமரி கிடாமரி.
கிட்டாமரி. இங்க தள்ளி வாங்க. கிட்டாமரி ரெண்டு அப்படிதானே? ரெண்டு என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
16 ரூபா சொன்னாங்க.
ஆ,
நான் 7 7 14 ரூபா.
14, 2000 குறைச்சு வாங்கிட்டு போறேன் அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஏன் 6 மாதம் வளர்ப்பேன்.
6 மாசம் வளர்ப்பேன். மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல கெட்டி போட்டு தான் வளர்ப்பீங்களா?
கட்டி போட்டு வளர்ப்பேன்.
கெட்டி போட்டு தான் வளர்ப்பீங்க. 6 மாசம் கழிச்சு கொடுத்துரு. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
அதை சொல்ல முடியாது, குட்டி வளரத பொறுத்து.
வளர பொறுத்து இருக்கு. என்னென்ன இறை கொடுப்பிய?
அது நாங்கள் புல்லு கடலை குளம் வச்சிருக்கோம்.
ஆ, கடலை குலை வச்சிருக்கிய. கடலை குலைக்கு நல்லா வளருமாயா? நல்லா ஜம்முன்னு வளர்றேன். எப்போதும் குட்டி வாங்கி வளர்க்கணும். இதே சைஸ் குட்டி வாங்கி தான் வளர்க்கறது நல்லதோ?
இந்த சைஸ் வாங்குவோம், வேற வேற குட்டி வாங்குவோம், சின்ன குட்டி வாங்குவோம்.
இந்த சின்ன குட்டிலாம் வாங்கக்கூடாது. சின்ன குட்டி வாங்கினா வளராது அப்படித்தானே? சரி, ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
இது ஒரு 4 மாதம் குட்டி.
4 மாசம் குட்டி. இப்ப இறை கடிக்கக்கூடிய குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஐயா அவன் 6500 சொன்னார்.
6500. செங்குட்டினால ரேட் அதிகம் தானே, விலை ஏன் தான் சொல்லுவாங்க அப்படிதானே? 6500 சொன்னாங்க. எவ்வளவு கடைசியில ஃபைனலா முடிச்சிய?
5000.
5000 முடிச்சிய. கோயிலுக்காண்டி விலைக்கு அப்படிதானே? எத்தனை கோயில் கூட எப்போ?
தை மாதம்.
தை மாசம். தை மாசம் இப்ப வாங்கியாச்சுனே. எதனால இப்ப வாங்கி வளர்க்குறீங்க?
ரேட் அப்போ அங்கே பெரிய கடை வாங்கும்போது 10 17,000 ரூபா 18,000.
ஓ, செங்கடானால ரொம்ப ரேட் அதிகமா சொல்லுவாங்க. அதனால இப்ப வாங்கி வளர்த்தாச்சு அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. பாருங்க, காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காய் அடிக்காத மாதிரி.
காய் அடிக்காத மாதிரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கோயில் கூட எப்போம்ண்ணே?
கோயில் கூட ஆனி மாசம்.
ஆனி மாசம். இப்பவே வாங்கியாச்சா நானே?
ஆமா, இப்பவுமே
என்ன விலை சொன்னா என்னென்ன முடிச்சிருக்கீங்க?
8000 ரூபா.
8000 முடிச்சு. எவ்வளவு சொன்னாங்க அவங்க?
அவங்க 10,000.
10,000 சொன்னா 8000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. பிறகு ஒரு சுத்தமான கருப்பு மாதிரி ஒரு கொடியாட்டு மாதிரி ரெண்டு கிடா மாதிரியா பொம்மரிங்களாண்ணே?
ஒன்று பொன்மதி, ஒன்று கிடாமதி.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க. இது கிட்டா மாதிரியா பொம்மரிங்களா?
பொன்மதி.
பொம்மரி. இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது
2000 சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
1600.
1600. கொடியாட்டு மாதிரி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க அண்ணா?
இது 3500.
3500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. அதான் வளர்ப்புக்கு தான் போகுது. எந்த ஊர் போகுதுண்ணே?
ராஜாநகர்.
ராஜா நகர்.